கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். தவக்காலம் என்று ஒன்று வந்துவிட்ட உடனே அநேக கிறிஸ்தவங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை பார்க்க முடியும் இல்லையா? எதற்கு நாற்பது நாட்கள் நோன்பு இருக்கிறேன் என்று சொல்லி எல்லோரையும் நான் குறை சொல்ல வரவில்லை, உணர்ந்து கொள்ளுங்கள். மற்ற நாட்கள் முழுவதிலும் அவர்களுக்கும் கிறிஸ்துவுக்கும் சம்பந்தமே இருக்காது. ஆலயத்திற்கும் அவர்களுக்கும் எந்த ஈடுபாடும் இருக்காது. ஜெபம் இராது, வேத வாசிப்பு இராது. அவர்களை அவர்களுக்கும் கிறிஸ்துவுக்கும் எந்த சம்பந்தமுமே இராத ஒரு வாழ்க்கை. ஆனா இந்த லென்த் டேஸ்னு ஒண்ணு வந்த உடனே அவங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை பார்க்க முடியும். என்ன தெரியுமா? அப்பொழுது மட்டும் நோன்பு இருக்கிறேன் என்று சொல்லி ஒரு மாற்றம், அப்பொழுது மட்டும் ஆலயத்திற்கு வருகிறேன் என்று சொல்லி ஒரு மாற்றம், அப்பொழுது மட்டும் நான் மாமிசம் புசிக்க மாட்டேன், நான் நல்ல விஷயங்கள் ஒன்றும் நான் செய்ய மாட்டேன், நான் இப்படி அப்படி என்று சொல்லி சில பண்பாடுகளை மட்டும் பின்பற்றி கிறிஸ்தவன் என்கின்ற ஒரு உடையை நாற்பது நாட்கள் மட்டும் தரித்து கொண்டிருக்கிற கிறிஸ்தவர்கள் எத்தனை பேர் உண்டு? அன்பு ஜனமே, குற்றம் சொல்வதற்கோ உங்களை குற்றவாளி என்று தீர்ப்பதற்கு உங்களுக்கு முன்பதாக நான் வந்து நிற்க விரும்பவில்லை. உங்களுக்குள்ளே இருக்கின்ற தவறான காரியத்தை மாற்றிக்கொள்ளுங்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கின்றார். வேதத்திலே கர்த்தர் சொல்லுகிறது என்ன தெரியுமா? அவர் நாற்பது நாட்கள் மட்டும் நீ ஒரு கிறிஸ்தவராக வாழ் என்று யாரிடமாவது சொன்னாரா? இல்ல. உலகத்தின் முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் இல்லையா? அவர் கேட்கின்றார், எப்படி நீ வாழ்ந்தால் என் ராஜ்யத்திற்குள் வர முடியும், அது தெரியுமா உனக்கு என்று நம்முடைய ஒரு கேள்வியை வைத்தால் என்ன பதில் சொல்லுவீங்க? அவர் பதில் சொல்லுகிறார் பாருங்க. சங்கீதங்களின் புஸ்தகம் பதினைந்தாம் சங்கீதம் அதனுடைய ஒன்றாவது வசனம் முதலே தியானிக்கிற பொழுது தெரியும், யார் தேவனுடைய கூடாரத்து கூடாரத்துல தங்க முடியும், அவருடைய பரிசுத்த பர்வதத்துல யார் நிலை நிற்க முடியும் என்று கேள்வியை எழுப்புகிற பொழுது அவர் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன் தான். அவன் தன் நாவினால் புறம் கூறாமலும் தன் தோழனுக்கு தீங்கு செய்யாமலும் தன் அயலானோடே அயலானுக்கு அயலான் மேல் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை எடுக்காமலும் இருக்கிறான். ஆகாதவன் அவன் பார்வைக்கு தீர்ப்பானவன். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களை அவன் கனம் பண்ணுகிறான். ஆணையிட்டதில் தனக்கு நஷ்டம் வந்தாலும் அதை நிறைவேற்றுவான். தன் பணத்தை வட்டிக்கு கொடுக்கவும் மாட்டான். குற்றம் இல்லாதவன் கையிலிருந்து பரிதானமும் வாங்க மாட்டான். அவன்தான் அசைக்கப்படுவதில்லை என்றும் அவன்தான் தேவனுடைய ராஜ்யத்திற்குள் வர முடியும் என்றும் ஆணித்தரமான வார்த்தைகள் எழுதப்பட்டிருக்கிறது வேதத்தில். இதை என்றாகிலும் தியானித்து இதன்படி வாழுகிற வாழ்க்கை இருக்கிறதா உங்களுக்குள்ள? நாற்பது நாட்கள் மட்டும் உபவாசம் இருக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. இருக்கிறவங்கள நான் குறை சொல்லல, மறுபடியும் சொல்லுகிறேன். நாற்பது நாட்கள் மட்டும் கிறிஸ்தவன் என்கின்ற ஒரு போர்வையோடு சுற்றி திரிகிறவர்களுக்கு நான் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், அன்பு ஜனமே, உங்க வாழ்க்கையில மனதார சத்தியத்தை பேசுகிற அனுபவம் ஒவ்வொரு நாளிலும் இருக்கிறதா? ஏதோ வெளித்தோற்றத்துல வேதத்தை கையில வச்சுட்டு போற கிறிஸ்தவனை கர்த்தர் எதிர்பார்க்கல. மனதுக்குள் இருந்து சத்தியத்தை சத்தியமாக பேச வேண்டும். இந்த சத்திய வசனம் உங்களுடைய இருதயத்திலும் உங்கள் நாவிலும் இருந்து புறப்படுகிறது மட்டுமல்லாது வாழ்வின் செயல்களிலும் அதை நீங்கள் செயல்படுத்த வேண்டும். உங்களை நம்பி கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், ரிலேட்டிவ்ஸா இருக்கலாம், நண்பர்களோ உறவினர்களோ யாரையுமே ஏமாற்றாதவங்களா இருக்கணும். அதே நேரத்தில் அவர்களை பற்றி இன்னொரு இடத்துல கோல் சொல்லுகிற அனுபவமும் இருக்கக்கூடாது. தேவனுக்கு பயந்து வாழியவர்களை கனப்படுத்த வேண்டும். அதே நேரத்துல இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரித்து வாலிபர்களோடு கூட கையோடு கை கோர்த்து வாழாம நீ செய்கிறது தவறு என்று சுட்டி காட்டி அவர்களிடமிருந்து விலகி உங்களுடைய சுபாவத்தை காத்து கொண்டு நடக்க வேண்டும். மட்டும் இல்லைங்க, வார்த்தையில உண்மை இருக்க வேண்டும். ஒரு வாக்கு கொடுத்தீங்களா நிறைவேற்றுகிற தன்மை இருக்க வேண்டும். பணத்தை வட்டிக்கும் கொடுக்க கூடாது, லஞ்சமும் வாங்கக்கூடாது. இப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கை சத்தியம் முதலாவது இருந்துச்சுனாலே இந்த சுபாவம் தானாகவே வந்துவிடும். உண்மைதானே அன்பு ஜனமே? உங்களை பார்த்து இப்பொழுது நான் கேள்வி எழுப்புகிறேன், என் தேவன் விரும்புவது எது? அவர் ஏற்கிற ஒரு சுகந்த ஒரு வாசனை எது? இந்த மாற்றம்தான். உங்களுக்குள்ள இந்த சுபாவங்கள் ஒவ்வொரு நாளும் இருந்தாலே போதும், என் தேவனுடைய நாமம் உங்கள் மூலம் நம் மூலம் மகிமைப்பட்டு கொண்டே இருக்கும். அன்பு ஜனமே, நம்ம எத்தனையோ வருடங்கள் தாண்டி வந்து விட்டோமே, இன்னும் நமக்குள்ள இந்த சுபாவங்கள் மாறாம இருக்கு இல்லையா? மற்றவங்களை ஏமாத்துறது, புறம் கூறுறது, கோல் சொல்றது, பகையாளியா பார்க்கறது, வேற்றுமை பார்க்கறது, பொறாமை எண்ணங்கள், ஒருவரை பார்க்கல ஒருவர் மேல வரக்கூடாது என்கிற எண்ணம், சத்தியம் வெறும் வாயில சொல்லிட்டு வாழ்க்கையில இல்லாத ஒரு நிகழ்வுகள், வட்டிக்கு காசு கொடுக்கிறது, லஞ்சம் வாங்குறது, ஊழல் பண்றது, இதெல்லாம் என்னங்க வாழ்க்கை? இதெல்லாம் என்ன வாழ்க்கை? இதன் மூலம் தேவனுடைய நாம தூஷிக்கப்படுமா, இல்லையில் மகிமைப்படுமா? சற்று நிதானித்து யோசித்து பாருங்கள். ஆண்டவர் விரும்புவது நம்முடைய ஆவி, ஆத்ம, சரீரத்தின் அர்ப்பணிப்பு தான். அந்த அர்ப்பணிப்பு வெறும் ஒரு சடங்காச்சாரமாக, ஒரு பாரம்பரியமாக குறிப்பிட்ட நாட்கள் இருந்தால் எந்த ஒரு மாற்றமும் வரப்போவதில்லை. எந்த ஒரு ஒரு மன திரும்புதலும் நமக்குள்ளே உண்டாக போறது இல்லை. அது ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு தேவனை அறிந்த ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இருக்க வேண்டிய ஒரு அர்ப்பணிப்பு அது இருந்தாலே உங்கள் மூலம் அநேகர் தேவனுக்குள் கடந்து வருவதற்கு ஒரு ஆதாயமாக மாறிவிடும் உங்களுடைய வாழ்வின் முன்மாதிரியான நிலைகள். ஆகையினால் அன்பு ஜனமே, உங்களை சுற்றிலும் இருக்கிறவங்க ஒருவேளை இப்பேற்பட்ட ஒரு நிலைமையில இருந்தாங்கன்னா வசனத்தை எடுத்து கற்றுக் கொடுங்க. உங்க வாழ்க்கையை நீங்க இப்படி மாற்றுங்க. இதை தான் ஆண்டவர் விரும்புகிறாரே தவிர இப்படி ஒரு குறிப்பிட்ட நாட்கள் மட்டுமல்ல, அர்ப்பணிப்பும் ஜெபமும் ஒவ்வொரு நாளும் இருக்க வேண்டும் என்று. ஆகையினால் கேட்ட வார்த்தைக்கு வழிகளை ஒப்பு கொடுப்போம். கர்த்தருடைய ராஜ்யத்திற்கு போவதற்கு நம்முடைய வழிகளை அர்ப்பணிப்போம். ஜெபிப்போமா? நல்ல இயேசு சுவாமி, உண்மையான அன்பும் ஏமாற்றாத தெய்வமும் நீங்க ஒருவர் மட்டும்தான் ஐயா. ஆனால் இன்றைக்கு எங்க வாழ்க்கையில வருடத்துல ஏதோ கொஞ்சம் நாட்கள் மட்டும் தேவனை தேடுகிறவர்களாகவும் மற்ற நாட்கள் உலகத்தோடு வாழுகிறவர்களாகவும் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தகப்பனே, எங்களுக்குள் இருக்கின்ற குற்றங்களை நீர் வசனத்தின் மூலம் சொல்லி காண்பித்தீர். இந்த மாறுவேடமான வாழ்க்கை எங்களுக்கு வேண்டாம். ஒவ்வொரு நாளும் உம் சமூகத்துக்கு முன்பதாக வந்து நின்று அப்பா பிதாவே என்று அழைக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தோடு ஒவ்வொரு நாளிலும் உம் சத்தம் கேட்டு சித்தம் செய்து வாழுகிற வாழ்வை எங்களுக்கு தாரும். உம் ராஜ்யத்திற்குள் கடந்து வருகிற மேலான பாக்கியம் ஒன்று எங்களுக்கு போதும் ஐயா. உலகத்திலே நாங்கள் தோற்றாலும் உன்னதருடைய சமூகத்தில் வரப்போகின்ற ஒரு வாழ்விலே நாங்கள் தோற்றுவிடக்கூடாது. ஆகையினால் இக்காலத்து பாடுகள் தேவனுடைய மகிமைக்கு அது ஈடு இணையாகாதென்கின்ற எண்ணத்தோடு கூட ஒவ்வொரு நாளிலும் உண்மையோடும் உத்தமத்தோடும் தாழ்மையோடும் பரிசுத்தத்தோடும் விட்டு கொடுத்து அன்போடு வாழ்வதற்கு கர்த்தர் எங்களுக்கு கிருபை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள்ள எங்களை அர்ப்பணிக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.